ஸோ முழுக்க முழுக்க கஸ்டமர்ஸோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வீடு எப்படி வரணுமென்று நீங்கள் வீடு கட்டும் முதலே உங்களுக்கு 2D work, 3D work எல்லாம் செஞ்சு உங்களுக்கு இப்படித்தான் உங்களோட வீடு வரப்போகுதுன்றதை காட்டி பட்ஜெட்டுக்குள்ள மாநகர சபை, நகர சபை அனுமதி வாங்குறது முதல் கொண்டு நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ்லேயே செஞ்சு தருவாங்க. நமக்கு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடு வீடியோக்கு கூப்பிட்டுருக்காங்க. நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸுக்கு கிட்டத்தட்ட இது 120க்கு மேலே வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளவு அனுபவத்தோட புது டெக்னாலஜியும் செய்து தான் ஹோம் லிங்க் பில்டர்ஸில் வந்து வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்து கொண்டிருக்காங்க. நல்ல தாட்ஃபுல்லாக யோசிச்சு அவங்க செஞ்சிருக்காங்க. ஹோலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கழுவுறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்காங்க. இருந்தாங்களோ அதே வசதியெல்லாம் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. வித் இந்த கலர் மாறும் கண்ணாடி, ஒரு நீட்டான லக்ஸரியான பேண்ட்ரி கபர்ட். கிட்டத்தட்ட இந்த பேண்ட்ரி கபர்ட்ல எல்லா வசதிகளுமே வந்து இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே எனக்கு இன்றைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மட ஹோம் லிங்க் பில்டர்ஸுக்கு வந்து ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. ஸோ அவங்க ரெண்டாவது வீடை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு ஒரு 7 மாதத்துக்கு முதல் நான் ஏறாவூரில் அவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நான் ஒரு வீடு கையளிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து ரெண்டாவது வீடு. உண்மையாகவே நான் உள்ளே போய் பார்த்துருந்தேன். செம்ம அழகா நிறைய லைட்ஸ் எல்லாம் போட்டு சீலிங்கில் ஜிப்சம் ஒர்க் எல்லாம் பண்ணி நல்லா பார்த்து பார்த்து இந்த வீடை கட்டியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்களோடையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருங்க, பார்த்து பார்த்து இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த ஜன்னலை பாருங்க ஃபர்ஸ்டா. ஸோ இந்த ஜன்னலாக இருக்கட்டும், நல்ல காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக நல்ல பெரிய ஜன்னல்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் ஜன்னலுக்காக இருக்கட்டும், கதவுக்காக இருக்கட்டும், பாவிச்ச எல்லா மரங்களுமே வந்து தேக்கு மரம். ஸோ நல்ல 100% குவாலிட்டியான தேக்கு மரம். அண்ட் அந்த தேக்கு மர வேலைகளை கூட நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ்லேயே செய்கிறாங்க. உங்களுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டத்தை கூட நீங்கள் அவங்ககிட்டயே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி நீங்கள் அவங்ககிட்டயே எடுக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடோட சேர்த்து ஃபர்னிச்சரும் எடுக்கிறதால குறைஞ்ச விலையில உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அடுத்ததாக மெயினான விஷயம், எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயம், இவங்க இந்த சீலிங்ஸ், இவங்க இந்த ஜிப்சம் ஒர்க் எவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து இந்த ஜிப்சம் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. நல்லா லைட்ஸ் எல்லாம் போட்டு ரெண்டு கலர் கொடுத்து, ஒரு இடத்த லைட் கலர்ஸ், ஒரு இடத்த டார்க் கலர்ஸ் கொடுத்து, ஹோலுக்குள்ளேயே 3 ஃபேன் பூட்டியிருக்காங்க. நல்ல காத்தோட்டமாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிவிக்காக டிவி பாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஃபர்னிச்சர் வேணாம சிவரிலே வந்து பாக்ஸாக கட்டி அழகா அதுக்குள்ள குட்டி குட்டி லைட்ஸ் எல்லாம் போட்டு, நீங்கள் நடுவில் டிவியை செட் பண்ணீங்களா, சைட்டில் ஹோம் தியேட்டர்ஸ் வச்சிங்களா, நடுவில் ஒரு சவுண்ட் பார் வச்சிங்களா, ஆற்றுல இருந்து ஹோலுக்குள்ள டிவி பார்க்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் எனக்கு நல்ல தாட்ஃபுல்லாக யோசிச்சு அவங்க செஞ்சுருக்காங்க. ஹோலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கழுவுறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்காங்க.
சி, இது நான் என்ன சொல்ல, நிறைய இடங்கள்ல நான் இப்படி பார்த்ததில்லை. பட் இது நல்லா யூஸ் ஆகும். இப்போ நம்ம அவசரமாக ஹோலுக்குள்ள இருக்கோம், டக்குன்னு ஒரு கண்ணாடி பார்க்கணும், டக்குன்னு கொஞ்சம் கை கழுவணுமெண்டாலாம் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இடம். அதை கூட அவ்வளோ அழகா லைட்ஸோட ஃபிட் பண்ணி நல்ல நீட்டாக வச்சிருக்காங்கண்டு. அண்ட் அடுத்த விஷயம் நான் பார்த்து எனக்குமே வடிவாக இருந்தது வந்து இவங்களோட சாமியறை. இந்த சாமியறை வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஸ்டெப்ஸ் மாதிரி கட்டி குட்டி ஆகையும் பெருசாகவும் இல்லாம அளவான சாமியறை குட்டியா கியூட்டா ஸ்டெப்ஸ் மாதிரி கட்டிக்க நீங்க சாமி படம் மாதிரி வைக்கலாம், சிலை வைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. இது வந்து ஃபுல்லா வந்து கஸ்டமர்ஸோட கதைச்சி கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அடுத்ததா வந்து இவங்களோட மாஸ்டர் பெட்ரூமுக்கு போவோம். ஸோ இந்த டோர்ல இருந்து எல்லா ஃபர்னிச்சருமே, இந்த நிலையிலிருந்து எல்லா ஃபர்னிச்சருமே வந்து தேக்கு தான். இது வந்து அவங்களோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வெளிச்சமாக இருக்கிறது காரணம் இந்த ஒன் வே மிரர். ஸோ வெளியிலேருந்து உள்ள பார்க்குறவங்களுக்கு எதுவும் தெரியாது, உள்ள படத்து கிடந்து ஜாலியாக வெளியில பார்க்கலாம். ஸோ அழகா வெளியில சீன் எல்லாம் தெரியும். வெளியில இருந்து பார்த்தா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இதுவுமே வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. அண்ட் அடுத்த விஷயம் வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே வந்து டிவி ஒன்று வைக்கிறதுக்கு செட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் சவுண்ட் பார் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அழகா வேறையா கட்டி டார்க் கலர்ல கொடுத்து செமையா பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜிப்சம் ஒர்க் நல்லா இருக்குண்ணே, லைட்ஸ் எல்லாம் போட்டு அழகா இருக்கு இந்த ஜிப்சம் ஒர்க். ஹோம்லிங்க் பில்டர்ஸ் எல்லாம் சொல்லே ஆகணும், வேலையெல்லாம் செம நீட்டாக இருக்கும். அண்ட் மாஸ்டர் பெட்ரூம்லேயே வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கு. இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டாக பண்ணியிருக்காங்க. அளவா குளிக்கிறதுக்கு அண்ட் கோமர்ஸ் எல்லாம் நீட்டாக வச்சிருக்காங்க. இந்த பாத்ரூம்ல இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா நம்ம இந்த முகம் பார்க்குற கண்ணாடி. என்னடா பாத்ரூம்ல ஸ்பெஷல் நானே கேட்கீங்க. இங்க பாருங்களா, என்ன பாருங்களா, அப்படியே பாருங்களா, எப்படி அடுத்த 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 பாருங்களா, டடாய் டடாய் டைம் டைம் ஆ ரைட். எப்படி இப்படி செஞ்சா ரைட் கலர் மாறுது. எப்படி அப்படியே அப்படியே மாறி மாறி ஓ ஆத்தலா இருக்கா. இப்படி புது டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடு கட்டி தருவாங்க. ஸோ இன்னுமே வந்து இந்த வீட்டில் நிறைய ஸ்பெஷலான விஷயம் எல்லாம் இருக்கு. வாங்க, நமக்கு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடு வீடியோக்கு கூப்பிட்டுருக்காங்க. நம்மளோட ஹோம்லிங்க் பில்டர்ஸுக்கு கிட்டத்தட்ட இது 120க்கும் மேலே வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளவு அனுபவத்தோட புது டெக்னாலஜியும் செய்து தான் ஹோம்லிங்க் பில்டர்ஸில் வந்து வீடுகள் எல்லாம் கட்டி கொடுத்து கொண்டிருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்த மாஸ்டர் பெட்ரூம். அண்ட் இந்த பெட்ரூமோட கலர் செலெக்ஷன் வேற லெவலாக இருக்கு. பர்பிள் கலர்ல செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்க சிவருக்கு பார்த்தீங்கன்னா டார்க் பர்பிள், இன்னொரு பக்க சிவருக்கு பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள். மேலே ஜிப்சம் ஒர்க்குக்கெல்லாம் வந்து பர்பிள் மிக்ஸ் பண்ணி கொடுத்து இந்த பெட்ரூமே சும்மா கலக்கலா இருக்கு. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாத்ரூம்ல என்ன எல்லாம் வசதி எல்லாம் கொடுத்துருந்தாங்களோ அதே வசதி எல்லாம் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. வித் இந்த கலர் மாறும் கண்ணாடி.
இந்த வீட்டில் வந்து 3 பெட்ரூம் இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பெட்ரூம். இப்போ நீங்கள் விசிட்டர்ஸ் வந்தாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். உண்மையாக என்ன ஒரு அழகான கலர் செலெக்ஷன். ஒரு பக்கம் டார்க் கலர், இன்னொரு பக்கம் லைட் கலர், ஜிப்சமுக்கும் அதோட சேர்ந்த கலர். ஸோ பார்த்து பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த ஜிப்சம் ஒர்க்கெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவான குட்டி ரூம். ஸோ 3 பெட்ரூம் இருக்குது, பெரிய ஹோல் இருக்குது. அண்ட் அடுத்தது மெயினான விஷயம், லேடிஸுக்கெல்லாம் பிடிச்ச விஷயம், லேடிஸுக்கு மட்டும் இல்லை ஜென்ஸுக்குமே பிடிச்ச விஷயம் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன், நல்ல பெரிய கிச்சன், ஒரு நல்ல ஒரு நீட்டான லக்ஸரியான பேண்ட்ரி கபர்ட். கிட்டத்தட்ட இந்த பேண்ட்ரி கபர்ட்ல எல்லா வசதிகளுமே வந்து இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா அழகா ஓப்பன் பண்ணலாம். அதுக்குள்ளேயே வந்து லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேண்ட்ரி கபர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 6 lakhs கிட்ட முடிஞ்சுதாம்னு சொன்னாங்க. அண்ட் இது ஓப்பன் பண்ணுறதெல்லாம் செம ஃபீலாக இருக்கு. அந்த ஓப்பன் பண்ணுறதுக்கே அது நல்லா போகுது. அண்ட் எல்லா கபர்ட்ஸுக்குள்ளேயும் குட்டி குட்டியாக லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த கண் தெரியாமல் இருக்கிற அந்த விஷயமெல்லாம் இல்லவே இல்லை, லைட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாக பண்ணியிருக்காங்க. எஸ், ஸோ இது வந்து நல்ல பெரிய கிச்சன். அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் என்ன சொன்னால் கிச்சனுக்குள்ளேயே வந்து ஜிப்சம் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதோட சேர்த்து நல்ல தோட்ஃபுல்லாக கிச்சனுக்குள்ளேயே ஃபேனும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே வைக்க தானே, ஸோ ஃபேன் ஒன்று தேவைப்படும் தானே. நான் இங்கே தான் பார்க்கேன் கிச்சனுக்குள்ளே ஃபேன், நல்ல ஐடியா. ரைட், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலையும் வந்து ஒரு வாஷ்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயும் வந்து ஏஷியன் டாய்லெட்டோட சேர்ந்து ஷவர் எல்லாம் கொடுத்து, ஸோ நம்ம வெளியில யாராவது வந்து யூஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட வெளியில இருக்கிற இந்த வாஷ்ரூமை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட நீங்க பார்த்த இந்த வீடு 3 பெட்ரூம், நல்ல லக்ஸரியான கிச்சன், இவ்வளோ அழகான ஜிப்சம் ஒர்க்கோடெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 15 மில்லியன் ருபீஸுக்கு இந்த வீட்டை ஓனர்ஸுக்கு இன்றைக்கு கையளிக்க போறாங்க. Home link Builders நம்மளை ரெண்டாவது வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு இது 120 வீடுகளுக்கு மேலே சேர்த்து அவங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை செஞ்சு கொண்டு வராங்க. அனுபவத்தோட சேர்த்து நவீனத்தையும் கலந்து ஒரு ஆர்கிடெக்ட் மாவல் என்றே சொல்லலாம். அழகான வீடுகள் வந்து கட்டி கொடுத்து கொண்டிருக்காங்க Home link Builders. இது ஒரு கார் பார்க். ஆனால் இந்த கார் பார்க்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான ஜிப்சம் ஒர்க்காக இருக்கட்டும், டெக்கரேஷன்ஸாக இருக்கட்டும், அந்த தூணில் கூட எவ்வளோ ஒரு ஆர்ட் ஒர்க்கோட செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு விளங்கும்.
ஸோ முழுக்க முழுக்க கஸ்டமர்ஸோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வீடு எப்படி வரணுமென்ட்டு நீங்கள் வீடு கட்டும் முதலே உங்களுக்கு 2D work, 3D work எல்லாம் செஞ்சு உங்களுக்கு இப்படித்தான் உங்களோட வீடு வரப்போகுதுன்றதை காட்டி பட்ஜெட்டுக்குள்ள. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1800 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வருது. இந்த வீடே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 மில்லியனுக்குள்ள உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க கஸ்டமர்ஸுக்கு. ஸோ உங்களுக்குமே வந்து உங்களோட வீடுல ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா இருந்தாலும் அல்லது புதுசாகவே வீடு கட்டணுமா இருந்தால் கூட நான் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி ஹோம் லிங்க் பில்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இப்படி ஜிப்சம் ஒர்க்காக இருக்கட்டும் அல்லது தேக்கு மரத்தில் இப்படி செய்கிற வேலைகளாக இருக்கட்டும், ஃபர்னிச்சர் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஹோம் லிங்க் பில்டர்ஸில் செஞ்சு தருவாங்க. புதுசாக வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஃபர்னிச்சர் ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸில் செஞ்சு தருவாங்க. தயக்கத்தை விட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்களோட கதைங்க. நீங்கள் உங்கள்கிட்ட வீடு கட்டக்குள்ள உங்களுக்கு 3D work, 2D work, அது மட்டும் இல்லாமல் மாநகர சபை, நகர சபை அனுமதி வாங்குறது முதல் கொண்டு நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ்லேயே செஞ்சு தருவாங்க. ஸோ வீடு கட்டுறதுன்ற சொல்றது வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கனவு. அதை பிழையான ஒரு ஆட்கள்ற கையில கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த கனவையை அவங்க சிதைச்சிருவாங்க. அனுபவத்தோட சேர்ந்து நவீனத்தையும் கலந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கனவு இல்லத்தை நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ்ல கட்டி தருவாங்க.